இடைவிடா சகாய மாதாவின் பரிந்துரையில் குழந்தைகளின் நல்ல வளர்ச்சி மற்றும் எதிர்காலத்திற்காக ஜெபிப்போம். இடைவிடா சகாய மாதாவே, உலகின் சோதனைகளில் இருந்து எங்களை காக்கும் கருணையின் அன்னையே, உமது மைந்தன் இயேசுவை அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் பாதுகாத்து வளர்த்த அன்பு தாயே, இன்று எங்கள் குழந்தைகள் அனைவரையும் உமது பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகளையும் பயங்களையும் சந்தேகங்களையும் நீரே ஏற்றுக்கொள்வீராக. அன்னையே, எங்கள் குழந்தைகள் உடலிலும் மனதிலும் ஆன்மாவிலும் நல்ல முறையில் வளர உமது அருளை பொழிய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். அவர்கள் எப்போதும் தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சரியான முடிவுகளை எடுக்கவும் உமது வார்த்தையின்படி வாழவும் அவர்களுக்கு ஞானத்தையும் தெளிவையும் அளித்தருளும். தாயே, இந்த உலகில் இன்று இளம் வயதினரை சோதிக்கும் பல்வேறு தீய வழிகள் உண்டு. உமது பரிந்துரையின் வல்லமையால் எங்கள் குழந்தைகள் போதை பழக்கம், குடி பழக்கம் போன்ற எந்த ஒரு கெட்ட பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் இருக்க அவர்களுக்கு மன உறுதியை தந்தருளும். தீய நண்பர்களிடம் இருந்தும் உலகத்தின் கவர்ச்சிகளில் இருந்தும் பாவமான வழிகளில் இருந்தும் அவர்களை விலக்கி காத்து கொள்ளும். கோபத்தாலோ வெறுப்பாலோ தங்கள் வார்த்தைகளாலோ செயல்களாலோ பிறரை துன்புறுத்தாத படிக்கு அவர்களின் உள்ளங்களில் அன்பையும் இரக்கத்தையும் நிரப்பும். அவர்கள் ஒரு சிறந்த மனிதர்களாக வாழவும் நீதி, உண்மை, அன்பு மற்றும் விசுவாசம் நிறைந்த வாழ்க்கையை வாழவும் உமது அருளை பொழியும். நல்ல பழக்கங்கள், நல்ல குணங்கள், உயர்ந்த லட்சியங்கள் ஆகியவற்றை அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையாக பற்றி கொள்ளும்படி வழி நடத்தும். சதா சகாய மாதாவே, எங்கள் குழந்தைகளின் நல்ல எதிர்காலத்திற்கு பொறுப்பேற்றருளும். அவர்கள் உமது ஆசீர்வாதத்தால் உயர்ந்து உமது மைந்தன் இயேசுவுக்கு புகழ் சேர்க்கும் உன்னத மனிதர்களாக வாழ இடைவிடாது எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமீன்.